கபடி குழு தண்டிய நேந்தல் அவரை எதிர்த்து ஆட வேண்டிய அணி நேதாஜி.
நே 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 உங்களை தானே நே சேர் போட்டிருக்கீங்க.
இனே நேதாஜி புரட்சி பல தத்தநேரி வந்துட்டாங்க. ஸ்ரீ ராஜகாளியம்மன் கபடி குழு தண்டிய நேந்தல்.
ஸ்ரீ ராஜகாளியம்மன் தண்டிய நேந்தல்
வர்றீங்களா வரலையா?
இருக்கீங்களா இல்லையா?
வர்றீங்களா வரலையானே?
தோணுகால் ஏஜிஎம் ஆலங்குளம்
சிங்கம்
நே தத்த நேரி வந்துட்டாங்க. தண்டிய நேந்தல் வாங்கனே வேமா, எவ்வளவு நேரம்?
ஆ
இன்ன வரைக்கும் கூப்பிட்ட டீம்லாம் டக்கு டக்குன்னு வந்துட்டே இருந்தாங்க. நீங்க தான் லேட் ஆகிட்டு இருக்கீங்க. விக்கி
இப்பதானே வராங்க அங்க.
ஊருக்கே போயிட்டியானே? நே லைட்டா பாட்டை போட்டு ஒண்ணு.
அவர் தூங்கிட்டாப்புல அப்பதையே.
தூங்கிட்டாப்லையா?
தோணுகாலா ஆலாங்கோலமா ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர் அல்ல.
புல்லட்.
சூப்பர் பம்பியா.
தோணுகால் அணியினர் சூப்பர் ரைடுனே.
டே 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 நடு.
சாரை கூப்பிடுங்க. அண்ணே லைன் அப் மட்டும் பண்ணுங்கண்ணே. லைன் அப் லைன் அப் பண்ணுங்க.
தோணுகால் இரண்டு, ஆலங்குளம் ஒன்று.
தோணுகாலா ஆலாங்குளமா ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர் அல்ல.
மூன்று, ஆலங்குளம் ஒன்று. அண்ணே வீடியோ எடுக்க கொஞ்சம் தள்ளி எடுங்கண்ணே. உங்களைத்தான் அப்போதுல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ப்ரோ வீடியோ எடுக்கிறவங்க தள்ளி நின்னுடுங்க.
Each one point.
Sri Alagunachi Amman YouTube channel.
Thonugal நாலு, ஆலங்குளம் இரண்டு. அசி கீழப்பாரு அட்டாக் அசி. அண்ணே தோணுகால் அவுட் பிளேயர்ஸ் உட்காருங்கண்ணே கீழே.
இப்ப பின்னாடி கமிட்டி சேரை போட்டு உட்காருங்க. ஏன் அப்ப நின்றுகிட்டே இருக்கீங்க? பவர் என்ன? சேரை போட்டு உட்காருண்ணே. ஏனே சேர் எதுக்கு? ஏ கையில வச்சுக்க.
ஏ கையில வைனே தோணுகாலு கையில வைனே.
தோணுகாலு
அவனும் நம்மள மாதிரி ஒரு பிளேயர் தான்.
அவர் நம்மளை போல ஒரு வீரர் தான்.
தோணுகால் ஐந்து, ஆலங்குளம் இரண்டு. Two point.
இரண்டு வெற்றி புள்ளிகள் சகோ பிரதர்ஸ் அணியினருக்கு.
தோணுகால் ஏழு, ஆலங்குளம் இரண்டு. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம் களம் ஒன்னில்.
கையில தோணுகால் கையில
ஏ தோணுகாலு டூ ஆர் டை தண்டியனந்தல் அணியினருக்கு.
சந்திகிரி ஸ்கோர் ஸ்கோர்
தோணுகால் பதினொன்னு, ஆலங்குளம் இரண்டு.
கையில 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 கையிலனே தத்தனேரி.
தத்தனேரி நாலு வெற்றி புள்ளி, தண்டியனேந்தல் ஒரு வெற்றி புள்ளி. Favour of Thathaneri.
தோணுகால் பனிரெண்டு, ஆலங்குளம் மூன்று. Favour of Thonukal. Thonukal பதிமூணு, ஆலங்குளம் மூன்று. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். களம் ஒன்னில் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். தோணுகால் பதினாலு, ஆலங்குளம் மூன்று. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். இரு அணிகளும் கவனத்திற்கு. தோணுகால் பதினாலு, ஆலங்குளம் மூன்று.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி தோணுகால் அணியினருக்கு.
தோணுகால் பதினைந்து ஆலங்குளம் மூன்று ஃபேவர் ஆஃப் தோணு அணியினருக்கு third raid do or
ஆ கையில கையில Thathaneri கையில வச்சுக்கயா.
Sanjeevi ஸ்கோர்ரா, score score.
die. தம்பி மேட்ச் முடிஞ்சோடனே மொடா கோடு விட்டுருப்பா.
டி தத்தனேரி பத்து, தண்டியனந்தல் இரண்டு. Favour of Thathaneri.
ஆசிக்கு
கோபி ஸ்கோரை சொல்லி விடாங்கிட்டு.
கடைசி ஐந்து நிமிடம் ஆடுகளம் இரண்டில்.
தோணுகால் பதினாறு ஏஜிஎம் ஆலங்குளம் நான்கு.
ஃபேவர் ஆஃப் தோணுகால். வெங்கடனே என்ன தூங்குற மாதிரி தெரியுது.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி தண்டியனந்தல் அணியினருக்கு.
தூங்கக்கூடாதுடி.
Match over.
ஆ super டைவியா.
வெற்றி பெற்றினர்.
மேலும் ஒரு வெற்றி.